ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நியர்லி ஒன் இயர் ஆக போகுது இந்த சீரியலுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி. பட் இன்னுமே வந்துட்டு லான்ச் ஆகலை. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் கூடிய சீக்கிரம் லான்ச் ஆக இருக்க ஆடுகளம் சீரியல். இந்த சீரியலை சரிகமா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர், அதாவது இந்த இயர் பிப்ரவரியில் வந்துட்டு பூஜை போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 10 மாதம் முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் பிப்ரவரியே வர இருக்கு. பட் இன்னும் வந்து சீரியல் லான்ச் ஆகலை. ஈவன் அதுக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆச்சு, மறுபடியும் அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணி வச்சாங்க. ஒன்ஸ் அகைன் நவம்பர் 20 அன்னைக்கு மீண்டும் ப்ரோமோ வந்து ரீஸ்டார்ட் ஆச்சு. பட் இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த சீரியல்ஸ்லாம் லான்ச் பண்ணிட்டாங்க, நிறைய சீரியல்ஸ். பட் இன்னும் ஆடுகளம் லான்ச் ஆகல அப்படின்னு சொல்லும்போது ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. ஆக்ட்ரஸ் டெல்னா அண்ட் ஆக்டர் சல்மான் வந்து லீடாக பண்ணுறாங்க. இன்னும் அடிஷ்னல் ஸ்டார் காஸ்ட்லாம் வந்து லாஸ்ட் மேலேயே வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த சீரியலை வெயிட் பண்ணிட்டு இருக்க ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ் வெயிட்டிங்ல இருக்கு. எஸ், இந்த சீரியலோடைய ஷூட்டிங் ஒன்ஸ் அகைன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் கூடிய சீக்கிரமே வித்தின் 1 ஆர் 2 வீக்ஸ்லேயே ப்ரோமோ வந்து ஒன்ஸ் அகைன் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ராகவி சீரியலுமே வந்துட்டு வெயிட்டிங்ல இருக்கு இல்லையா? ஸோ அந்த சீரியலும் லான்ச்சுக்கு ரெடியாக தான் ஆகிட்டு இருக்கு. Because shooting வந்து இப்போ ரெகுலராக போயிட்டு இருக்கு, சில சேஞ்சஸோட, அதாவது ஹீரோயின்லாம் சேஞ்ச் ஆகிட்டாங்க. ஸோ அந்த சீரியலும் ஆடுகளமும் பேக் டு பேக் லான்ச் ஆக இருக்கு. ஆடுகளம் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் இங்கே வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து ஆயூப் அண்ட் சல்மான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல ஜாயின் ஆகியிருக்காங்க. கன்ஃபார்மாக பிரைம் டைம் ஸ்லாட் அப்படின்னு சொல்லும் போது எந்த ஸ்லாட் அப்படின்னு வந்து ப்ரிடிக்ட் பண்ணவே முடியல. Because back to back new serials launch ஆகி நல்லபடியாக அந்த ஸ்லாட்லையுமே போயிட்டு இருக்காங்க. ஸோ எந்த ஸ்லாட்டாக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. சூன் வந்துட்டு ப்ரோமோ ஸ்டார்ட் ஆகிடும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.